அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தபுராண கதைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்தி பீடங்கள்ல ரொம்பவே வித்தியாசமான ஒரு கோவில். அது நம்ம இந்தியால ஹிமாச்சல பிரதேசத்துல இருக்கு. நம்ம பார்க்க போறது காங்க்ரால இருக்கிற ஜ்வாலா தேவி கோவில் பத்தி தான். இந்த இடம்தான் சதிதேவியோட நாக்கு விழுந்த இடம்னு நம்பப்படுது. இமாச்சல பிரதேசத்தின் காங்க்ரா பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஜுவாலாமுகி கோவில் இந்து பக்தர்களுக்கு ஆன்மீக முக்கியத்துவத்திற்காக பெயர் பெற்றது. சிலைகளை கொண்ட மற்ற கோயில்களைப் போல அல்லாமல் இந்த ஆலயத்தில் வழிபடுபவர்கள் ஜுவாலாமுகி தேவியையே குறிக்கும் அனைத்தும் உள்ளடக்கிய ஒரு சுடருக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். இந்த நீடித்த நெருப்பு புனித உணர்வை வெளிப்படுத்துகிறது மற்றும் அதை பார்வையிடுபவர்களுக்கு அமைதியை கொண்டு வருது. சதியின் நாக்கு ஜுவாலாஜியில 610 மீட்டர் விழுந்தது. மேலும் தெய்வம் பழங்கால பாறையில் உள்ள பிளவுகள் வழியாக குறைபாடற்ற நீல நிறத்தில் எரியும் சிறிய தீ பிழம்புகளாக வெளிப்படுது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு மாடு மேய்ப்பவர் தனது பசுக்கள்ல ஒன்று எப்போதும் பால் இல்லாம இருப்பதை கண்டுபிடித்ததா கூறப்படுது. காரணத்தை கண்டறிய அவர் பசுவை பின்தொடர்ந்தார். காட்டிலிருந்து ஒரு பெண் வெளியே வருவதை கண்டார். அவள் பசுவின் பால் குடித்தாள். பின்னர் ஒரு ஒளியின் பிரகாசத்தில் மறைந்தாள். மாடு மேய்ப்பவர் ராஜாவிடம் சென்று கதையை சொன்னார். சதியின் நாக்கு விழுந்த இந்த பகுதியில விழுந்துட்டது என்ற புராண கதையை மன்னர் அறிஞ்சிருந்தார். அந்த புனித இடத்தை கண்டுபிடிக்க மன்னர் முயன்றார். ஆனால் அது பலன் அளிக்கல. மீண்டும் சில ஆண்டுகளுக்கு பிறகு மலைகள்ல ஒரு சுடர் எரிவதை கண்டதா தெரிவிக்க மாடு மேய்ப்பவர் மன்னரிடம் சென்றார். மன்னர் அந்த இடத்தை கண்டுபிடிச்சு புனித சுடரை தரிசனம் செய்தார். அங்கு அவர் ஒரு கோவிலை கட்டி பூசாரிகள் வழக்கமான வழிபாட்டில் ஈடுபட ஏற்பாடு செய்தார். பாண்டவர்கள் பின்னர் வந்து கோவிலை புதுப்பித்ததா நம்பப்படுது. பஞ்சன் பஞ்சன் பாண்டவன் தோரா பவன் மனாயா என்ற நாட்டுப்புற பாடல் இந்த நம்பிக்கைக்கு சான்றாகும். துர்காதேவியின் பக்தி உள்ள ஊழரான காங்க்ராவை சேர்ந்த ராஜா பூமிச்சந்த் கட்டோஸ் ஒரு கனவுல வெளிப்படுத்தியதாக நம்பப்படும் இந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டு அதன் மீது ஜுவாலாமுகி கோவிலை கட்டினார். தங்க குவிமாடம் மற்றும் வெள்ளி மடிப்பு கதவு ஆகியவற்றால் வியக்கத்தக்க வகையில அலங்கரிக்கப்பட்ட இந்த புனித இடம் நவீன காலத்திற்கு ஒரு கட்டிடக்கலை அற்புதமா நிற்குது. ஜுவாலாமுகி தேவி துர்க்கை அன்னையின் அவதாரமா திகழ்வதோட பாறைகளில் உள்ள பண்டைய பிளவுகளிலிருந்து ஒவ்வொரு நாளும் சிறிய தீப்பிழம்புகள் வெளிப்பட்டு அவளுடைய இருப்பை வெளிப்படுத்ததா நம்பப்படுது. அதிசய சுடர்கள். இந்த கோவில்ல எரிஞ்சு கொண்டிருக்கும் சுடர்கள் தான் இந்த இடத்தோட மிகப்பெரிய அதிசயம். இந்த சுடர்களை அணைக்க பல முயற்சிகள் நடந்ததா வரலாறு சொல்லுது. ஆனா எதுவுமே நடக்கல. இந்த சுடர்கள்ல அம்மனோட சக்தியை காட்டுது. நாக்கு விழுந்த இடம். சதிதேவியோட நாக்கு விழுந்ததால இங்க வழிபடுறவங்களுக்கு நல்ல பேச்சு திறன், அப்புறம் நல்ல வாக்கு வன்மை கிடைக்கும்னு நம்புறாங்க. ஜ்வாலா தேவி கோவில் இந்தோ சீக்கிய கட்டிடக்கலை பாணியில கட்டப்பட்ட ஒரு எளிய மற்றும் நேர்த்தியான அமைப்பாகும். இந்த கோவில் குவிமாட வடிவ கூரை, தங்க கோபுரம் மற்றும் வெள்ளை பளிங்கு முகப்பு ஆகியவற்றை கொண்டுள்ளது. கோயில் வளாகத்துல ஒரு பெரிய முற்றம், ஒரு குளம் மற்றும் ஒரு அருங்காட்சியகம் ஆகியவையும் உள்ளன. கோவிலின் முக்கிய ஈர்ப்பு கருவறையாகும். அங்கு புனித சுடர்கள் வைக்கப்பட்டுள்ளன. மொத்தம் 9 சுடர்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் மகாகாளி, அன்னபூர்ணா, சண்டி, ஹிங்லாஜ், விந்தியா, வாசினி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அம்பிகா வடிவங்களை குறிக்குது. சுடர்கள் இயற்கை வாயுவால் எரிக்கப்படுகின்றன. மேலும் பல நூற்றாண்டுகளாக எந்த எரிபொருள் அல்லது உதவியும் இல்லாமல் தொடர்ந்து எரிந்து வருகின்றன. கோயிலின் மற்றொரு அம்சம் ஜுவாலாமுகி குகை. இந்த கோவிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த குகை தீப்பிழம்புகளுக்கு உணவளிக்கும் இயற்கை வாயுவின் மூலமாக கூறப்படுது. இந்த குகையில சிவபெருமானின் சிறிய சன்னதியும் புனிதமாக கருதப்படும் வெந்நீர் ஊற்றும் உள்ளது. நவராத்திரி மார்ச், ஏப்ரல் மற்றும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல வருடத்துக்கு 2 முறை கொண்டாடப்படும் 9 நாள் தேவியின் திருவிழா. கோவில் விளக்குகள் மற்றும் பூக்களால் அலங்கரிக்கப்படும். மேலும் சிறப்பு சடங்குகள் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படும். பக்தர்கள் ஜுவாலாஜி கி ஜான்கி என்ற நடனத்தையும் நிகழ்த்துகிறார்கள். அதில் அவர்கள் கோவிலின் பிரதியை தோள்களில் சுமந்து கோயில் வளாகத்தை சுற்றி வருகிறார்கள். மகா சங்கராந்தி அறுவடை மற்றும் சூரிய உதயத்தின் பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 14 அன்று கொண்டாடப்படுகிறது. கோவில் பட்டங்கள் மற்றும் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் பட்டங்களை பறக்கவிட்டு எள் மற்றும் வெல்லத்தை தேவிக்கு வழங்குகிறார்கள். இந்த கோவிலில் ஜுவாலாமுகி மேளா என்ற ஒரு கண்காட்சியும் நடத்தப்படுகிறது. இது 15 நாட்கள் நீடிக்கும். இது உள்ளூர் கைவினைப் பொருட்கள், உணவு வகைகள் மற்றும் கலாச்சாரத்தை காட்சிப்படுத்துகிறது. அஷ்டமி ஒவ்வொரு மாதமும் கொண்டாடப்படும் சந்திர மாதத்தின் 8வது நாள். கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலை மோதும். அவர்கள் தேங்காய், சிவப்பு துணி மற்றும் வளையல்களை தெய்வத்திற்கு காணிக்கையாக செலுத்துகிறார்கள். கோவிலில் பூரி எனப்படும் சிறப்பு பிரசாதமும் விநியோகிக்கப்படுகிறது. இது ஆழமாக வறுத்த ரொட்டி. ஜ்வாலாதேவி கோவில் வெறும் கோவில் இல்லை, அது ஒரு நம்பிக்கையின் அடையாளம், ஒரு அரிய வரலாற்று பொக்கிஷம். ஜ்வாலாதேவி கோவில் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.